பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நாம் காணப்பட எடுத்துக்கொள்ளப்பட என்ன செய்ய வேண்டும்? விழித்திருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு, உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். ஆயத்தமாக இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பதினான்கு. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சன்னதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். ரோமர் பனிரெண்டு பதினொன்று. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். மார்க்கு பதிமூன்று முப்பத்தி மூன்று. அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று. வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள். தீத்து ஒன்று மூன்று. பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கேதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி காத்திருக்க வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பனிரெண்டு. தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமென். கர்த்தராகிய இயேசுவே வாரும். உலகத்தில் நடக்கிற பல சம்பவங்களை பார்க்கும்போது இயேசுவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அவருடைய வருகையில் பிரவேசிக்க பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அவருடைய வருகைக்காக ஆயத்தமாக வேண்டும். இயேசு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.